பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி. ஆமென். அப்ப உயர்ந்த இடத்துல நம்மளை கர்த்தர் உட்கார வைத்து அழகு பார்க்கணும்னு விரும்புகிறார். நாம் நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைத்து நல்ல மேன்மையான உயர்வுக்கு இருந்து அதை நான் பார்க்கணும் சந்தோஷப்படுவதை காட்டிலும் கோடி மடங்கு நல்ல தேவனாய் நம் தேவன் இருக்கிறார். அந்த தேவன் இந்த காலவேளை நம்ம மத்தியில் சொல்றாரு, உன்னை பூமியில உயர்ந்து இருக்க பண்ணுவேன், உன்னை ஜாதிகளில் மேன்மையா வைப்பேன். அப்ப மேன்மையா இருக்கணும், உயர்ந்து இருக்கணும்னு எல்லாரும் விரும்புவோம் இல்லையா? உண்மையிலே எந்த மனுஷனா பிறந்த எல்லாருமே அவங்கவுங்க நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம யோசிப்போம். நம்ம இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், என் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகணும், என் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் மாறணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் சமாதானமாக இருக்கணும், நான் நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நிறைய நம்ம எல்லாருமே நம்புவோம், அதை எதிர்பார்ப்போம். ஆனால் அதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி வேத வேதம் வந்து அப்படியே கோடிட்டு நமக்கு காமிக்குது. அது எப்படி நடக்குமா? உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று சொல்லும்போது, செவி கொடுப்பாயானால் செவி கொடுத்து வந்தால். ஆமென். அப்ப நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்கும் போது தான் எனக்குள்ளார மாற்றங்கள் உண்டாகும். சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தையை நான் செவி கொடுத்து கேட்கும்போது எனக்குள்ளார மாற்றம் உண்டாகும். மாற்றம் உண்டாகும்னு நினைக்கிற நீங்களும் நானும் மாற்றம் எப்படி உண்டாகும்னா கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதெல்லாம் உண்டாகாமே. சொல்லுங்க, நான் செவி கொடுப்பேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்கும் போதெல்லாம் எனக்குள்ளார மாற்றங்கள் உண்டாகும், மாற்றங்கள் உண்டாகி கொண்டே இருக்கும். அப்போ மாற்றங்கள் உண்டாகணும்னா நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும், நீங்கள் வா கர்த்தருடைய வார்த்தை செவி கொடுக்கணும். அப்படி செவி கொடுக்கும் போது மாத்திரம்தான் அது மாற்றங்களுக்குள்ளார வரும். ஹல்லேலூயா. ஏன்னா செவி கொடுக்கும் போது உன்னை வாலாக்காம தலையாக்குறேன், உன்னை கீழாகாமல் மேலாக்குறேன், அப்போ உயர்ந்த இடத்துல இருக்க வைக்கிறேன். எல்லாருக்கும் விருப்பம். ஆனால் ஏன் நடக்கலை, ஏன் நமக்கு நடக்கலைன்னா விரக்தி வருதுன்னா, நான் எதை கேட்கணுமோ அதை கேட்கல. அப்போ இந்த கால வேளை கர்த்தருடைய வார்த்தையை கேட்க பழகணும். ஆமென். சரி, அப்படி கேட்கறதால என்ன நடக்குன்னா, கேட்கும் போது தான் நமக்குள்ளார விசுவாசம் என்ன பண்ணுமா? அப்ப விசுவாசம் எப்படி வருமா? கேள்வினால வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையால. அப்ப நான் விஸ் தேவனுடைய வார்த்தையில கேட்கும் போதெல்லாம் எனக்குள்ளார விசுவாசம் வரும். அப்ப அந்த விசுவாசம் தான் எனக்குள்ளார மாற்றங்களை எத்தனை பேர் ஆமென் சொல்லுது? அவ்வளவுதான். செவ்வாய்க்கிழமையில பார்க்கிறோம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற. அப்ப நான் எனக்குள்ளார கர்த்தர் விசுவாசத்தை கொடுத்து இந்த உலகத்துல ஜெயிக்க வைக்கிறார், முன்னேற வைக்கிறார், சாதிக்க வைக்கிறார். எல்லா காரியங்களும் எனக்கு கீழே கொண்டு வந்து என் கால் காலில் மிதிக்க வைக்கிறார். நான் எல்லாத்தையும் மிதிச்சுட்டு மேலே என்ன பண்ணுவேன்? எத்தனை பேர் ஆமீன் சொல்லுது? அப்ப எப்படி நான் மிதிச்சுட்டு மேலே வருவேன்? எப்படி தான் நான் முன்னேறுவேன்? இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுமா பிரதர்? நீங்க கேட்பீங்க, எவ்வளோ மோசமான உலகம்.
சொல்றாங்களே உலகத்துல சான் ஏறுனா முழம் சறுக்குது, என்னை சறுக்கி கீழே விடுறதுக்கு ஆள் இருக்குது. எத்தனை பேர் உங்களை இழுத்தாலும் இழுக்கவே முடியாத உயரத்துக்கு கர்த்தர் கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க? உங்களை உட்கார வைப்பார். ஆமென். அப்ப எப்படி உட்கார வைக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை நான் என்ன பண்ணும்? கேட்க சொல்லுங்க, நான் கேட்பேன். கர்த்தருடைய வார்த்தையை கேட்பேன். கேட்கும் போதெல்லாம் விசுவாசம் உண்டாகும். விசுவாசத்தினாலே மலையை கூட பெயர் தெரிய முடியும். நான் மலையை பெயர்க்கக்கூடிய விசுவாசத்துல வாழ போறேன். ஆமென். அப்ப செவி கொடுக்கும் போது தான் மாற்றங்கள். சொல்லுங்க பக்கத்துல, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தா மாற்றங்கள் உண்டாகும். மாற்றங்கள் உண்டாகாம இருக்கவே இருக்காது. இன்னைக்கு உனக்கு மாற்றம் சொல்லுங்க, இன்னைக்கு உன் வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுது. ஆமென். அதான் கடவுள் சொல்லும்போது இது உ-, இது கர்த்தர் உண்டு பண்ணி நான் சொல்றார். ஏன்னா ஒரு ஒரு நாளும் மாற்றங்களை எதிர்பார்க்கல. இன்னைக்கு அந்த நாளுப்பா, இன்னைக்கு பக்கத்துல சொல்லுங்க, இன்னைக்கு அந்த நாள் உன் வாழ்க்கையில மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய நாள். அன்னைக்கு இந்த, இந்த நாள் சொல்லுங்க, இந்த நாள் இன்னைக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும். காது கொடுத்து, காது கொடுத்து கேளு, காது கொடுத்து கேளு. ஹல்லேலூயா. சொல்லுங்க, காது கொடுத்து கேட்கிறேன். காது கொடுத்து கேட்கும்போது பெரிய மாற்றம் உண்டாகும். சின்ன மாற்றம் இல்லைங்க, பெரிய மாற்றம் உண்டாகும்.